பிரியமானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? பயம் இல்லாம இருக்கிறீங்களா? இன்னைக்கு நிறைய பேரை பாதிக்கிற விஷயம் பயம். இது என்ன ஆகுமோ, அது என்ன ஆகுமோ, இந்த பிரச்சனை, பொல்லாத மனிதர்கள், வேலை செய்யற இடத்துல, வசிக்கிற இடத்துல, பிஸ்னஸ் பண்ற இடத்துல, ஊழியத்துல மிரட்டல்கள், பயமுறுத்தல்கள், என்ன பண்றேன்னு தெரியல. சாத்தான் பயப்படும்படியான காரியத்தை உண்டாக்கி நிறைய பேரை கலங்க பண்ணுகிறான். அந்த மாதிரி சோர்ந்து இருக்கிறீங்களா? சூழ்நிலை கண்டு ஒன்றும் பயப்படாதங்க. வேத புஸ்தகத்துல யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல தேவன் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். என்ன சொல்றார் தெரியுமா? பயப்படாதங்க, இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீங்க. இன்றைக்கு பார்க்கிற எகிப்தியரை இனி ஒரு நாள் நீங்க பார்க்க மாட்டீங்க. இதுவரை உங்களை பயமுறுத்தினாங்க, வேதனைப்படுத்தினாங்க, அடிமைப்படுத்தினாங்க, சிறுமைப்படுத்தினாங்க. இப்பவும் உங்களை அடிமைப்படுத்தலாம் நினைச்சு உங்களை அழிக்க வர்றாங்க. இனிமேல் அவங்கள நீங்க பார்க்கவே மாட்டீங்க. ஏன்னா நான் அவர்களை அழித்து நிர்மூலமாக்கி உங்களுக்கு ஜெயம் தருவேன். இதுவரை உங்களை தொடர்ந்து வந்த ஆபத்துகள், நெருக்கங்கள், கடன் பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள், பொல்லாத மனிதர்கள், அதிகாரிகள், நெருக்கத்தை தருகிற மக்கள், பயமுறுத்தி பயமுறுத்தி உங்களை அழிக்க நினைக்கிறவர்கள், அன்று சொல்றார், என் மகனை பயப்படாத, என் மகளை பயப்படாத, இதுதான் நீ கடைசியா பார்ப்பது, இனி ஒரு நாளும் பார்க்க மாட்டேன். நான் அவளை சிதறடித்து அழித்து உனக்காக யுத்தம் பண்ணி அற்புதம் செய்வேன்னு சொல்லி அதே மாதிரி கடலை ரெண்டா பிளந்து அதுக்குள்ள தன் ஜனத்தை பாதுகாப்பாய் நடத்தி பார்வோனுடைய எகிப்தின் சேனையை கடலுக்குள்ளே அழித்து போட்டார். அதன் பிறகு அவளை தான் எகிப்தின் சேனை இல்லாமல் போனது. அதே காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். என்னுடைய ஊழிய பாதையில சிலர் எழும்பி அழிச்சிருவேன், ஊழியமே இல்லாம பண்ணிருவேன், இன்னும் அவ்வளவுதான் மிரட்டினாங்க, பயமுறுத்தினாங்க, கலக்கத்தை கொண்டு வர்ற மாதிரி எல்லாம் செஞ்சாங்க. இன்னைக்கு அவங்க இல்லை, அவங்கள காண முடியல. ஆனா கர்த்தர் ஊழியத்தை நிலை நிறுத்தி இருக்கிறார். அதே ஆண்டவர் தான் சொல்றார், பயப்படாதே மகனே மகளே, இன்றைக்கு பார்க்கிற இந்த போராட்டம், நெருக்க, உபத்திரவத்தை என்னைக்கும் காண மாட்டேன். நான் உனக்கு யுத்தம் பண்ணுவேன், ஜெயம் கொடுப்பேன்னு சொல்லுகிறார். இப்ப நீ சொல்ல, ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, உம்முடைய வாக்குத்தத்தத்தை நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு பார்க்கிற உபத்திரவ, நெருக்கம், போராட்டம், இந்த பிசாசின் உபத்திரவத்தை இனி என்றைக்கும் பார்க்க மாட்டேன். எனக்கு யுத்தம் பண்ணுகிறேன், ஜெயம் தருகிறேன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன்.